பேரே வந்து ரொம்ப கியூட்டா papathi amman, ஒரு சின்ன பிள்ளையோட பேரு, ஒரு பாப்பாவோட பாப்பா. வீட்டுல பெண்கள் இருந்தாலே இது எவ்வளோ பெரிய மாடர்னா இருந்தாலுமே ஒரு பெண் பிள்ளை வீட்டுல இருந்தா பாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். வா பாப்பா, போ பாப்பா, அது ஒரு பாசமான வழக்குல பாப்பான்னு கூப்பிடுவோம்.
பாப்பான்னு ம்.
அதான் பாப்பாத்தி அம்மன்னா யாரு, அவங்களோட புராண கதைகள், அவங்கள பத்தின தெளிவான வரலாறு வந்து நம்ம YouTamil நேயர்களுக்கு சொல்லுங்க. ஆமா ஆமா.
அந்த மாதிரி பிள்ளைங்களை கடத்தி கொண்டு போக வரும்போது என்ன பண்ணுச்சுங்கன்னா, அந்த மூணு பிள்ளைங்களும் வீட்டுல போயிட்டு தாப்பால் போட்டுட்டு, நம்ம கடத்தி கொண்டு போய் கொள்ளையர்கள்னால சீரழிக்கப்பட்டோம்னா நம்ம வம்சத்துக்கே அது கெட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு வயசு பிள்ளைங்க தீ வச்சு கொளுத்திக்கிச்சுங்களாம். வாழைப்பழம் இருக்குல்லம்மா, மூணு துண்டா பிரிச்சுப்பாங்க.
ம் ம்
பிரிச்சுட்டு இப்போ உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குன்னு வச்சுக்கோமா, அந்த வாழைப்பழம் துண்டை போட்டு உடனே அந்த தண்ணியில இருந்து அது மேல வரும். வாழைப்பழம் போட்டா மேல மிதக்கும், உடனே உடனே அது நடந்துரும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நேரம் கழிச்சு மேல வரும்னா நடக்கும், ரொம்ப லேட்டா வரும், லேட்டா நடக்கும்னு அர்த்தம். உள்ள முழுகிடுச்சுன்னா நடக்கவே நடக்காது.
நடக்காது. YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களை நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா வேற யாரும் இல்லைங்க, நிறைய பேர் கேட்ட பாப்பாத்தி அம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். papathi amman யாரு, அவங்களோட புராண கதை என்ன, அவங்க முத முதல்ல போய் எங்க அமர்ந்தாங்க, அவங்கள எதுக்காக வணங்கணும், அவங்க எதுக்கு ரொம்ப ஸ்பெஷலானவங்க அப்படிங்கிற டீட்டெயிலை பத்திலாம் நம்ம தெளிவா கேட்டுக்கலாம். papathi amman கோயில் நிறைய இடங்கள்ல இருக்காது, முக்கியமா சில ஊர்கள்ல தான் இருக்கும். அதுவும் தெற்கு பக்கம் அதிகமா பாப்பாத்தி அம்மனை வழிபடுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்தா உங்க பேர் என்ன அப்படின்னா பாப்பா அப்படின்னு வச்சிருப்பாங்க. சில பேர் பார்த்தா பாப்பாத்திம்பாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த சாமியோட பேரை தான் அவங்களுக்கு வச்சிருப்பாங்க. அவங்கள பத்தின வரலாறு டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நிறைய நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. அவங்க கேட்ட வரிசைப்படி பார்த்தா லாஸ்ட் வீக்ல நம்ம வந்து ராஜகாளி அம்மனை பத்தி பார்த்தோம். இந்த வாட்டி வந்து papathi amman பத்தி கேட்டிருக்காங்க. யார் இந்த papathi amman அப்படின்னு வந்து மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் மாரியம்மன் அதிகமா யூஸ் பண்றது பார்த்தா மாரியம்மன், காளியம்மன், பத்ரகாளியம்மன் இப்படிதான் நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். பேரே வந்து ரொம்ப கியூட்டா papathi amman, ஒரு சின்ன பிள்ளையோட பேரு, ஒரு பாப்பாவோட பாப்பா. வீட்டுல பெண்கள் இருந்தாலே இது எவ்வளோ பெரிய மாடர்னா இருந்தாலுமே ஒரு பெண் பிள்ளை வீட்டுல இருந்தா பாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். வா பாப்பா, போ பாப்பா, அது ஒரு பாசமான வழக்குல பாப்பான்னு கூப்பிடுவோம்.
பாப்பான்னு கூப்பிடுவாங்க. ம்.
அதான் பாப்பாத்தி அம்மன்னா யாரு, அவங்களோட புராண கதைகள், அவங்கள பத்தின தெளிவான வரலாறு வந்து நம்ம YouTamil நேயர்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ஆக்சுவலி இந்த papathi amman அப்படின்னாலே இவ நிறைய இடத்துல இருக்காம்மா.
ம்
அதாவது புதுக்கோட்டை பக்கத்துல ஈஸ்வரன் கோயில் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கா.
ஆமா, கோயில்.
ஆமா, ஈஸ்வரன் கோயில்ன்ற இடத்துல ஒரு இடத்துல ரொம்ப ஃபேமஸா இருக்கா.
ம்.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் பக்கத்துல மேல் சிறுபோது அப்படின்ற ஊர்ல ரொம்ப ஃபேமஸா இருக்காம்மா. இவங்க ரெண்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதியில papathi amman கோயில் உருவான இடம்.
ம்.
இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுல மேல் சிறுபோது அந்த ஊர்ல papathi amman எப்படி வழிபடுறாங்க, அதனோட வரலாறு என்ன, அவ எப்படி அம்மனானா அப்படின்றத பாக்கலாமா.
ம். நீங்க சொல்ல போறது ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற மெயில் மெயில் சிறு போது அப்படின்னு ஒரு ஊர்ல.
ஆமா, மேல் சிறுபோது அப்படின்ற ஊர். ஆஹ் அந்த ஊர்ல வந்து இவளோட கோயில் இருக்கு.
ஓகே. பாப்பாத்தி.
எப்படி, ஆமா, papathi அம்மனோட கோயில் இருக்கு. இவ எப்படி வந்து தெய்வமானா அப்படின்றத பார்க்கலாம். சுமார் இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அம்மா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொள்ளையர்களோட ஒரு அட்டகாசம் இருந்துச்சாம்மா.
ஓகே.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல ஒரு வீட்டுல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்களுக்கு வந்து நாலு பிள்ளைங்களா, அதாவது மூணு பெண் பிள்ளைங்க, கடைசியா கருப்பு அப்படின்னு ஒரு பையன் பிறந்தானா.
கருப்பு.
கருப்பு, papathi, இருளாயி, சிகப்பி, கருப்பு அப்படின்னு சொல்றது உண்டு.
ஆ. papathi, இருளாயி, சிகப்பி, கருப்பு, இவங்க எல்லாருமே சாமி தானே?
எல்லாருமே வந்து ஒரே குடும்பத்துல பிறந்தாங்களாம்.
ஆ.
ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அது papathi கிடையாது கருப்பாயி அப்படின்றாங்க.
சரி.
கருப்பாயி, ஆஹ் இருளாயி, சிகப்பி, கருப்பு அப்படின்றது சொல்றாங்க.
ம் ம் ம்
அந்த கருப்பாயி எப்படி வந்து தெய்வமானா அப்படின்றது அவளோட ஃப்ரெண்டா பாப்பாத்தியும் சொல்றாங்க.
ம் ம்.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அப்போ ஒரு முறை அப்பா அம்மா வீட்டுல இல்லாத போது கொள்ளையர்கள் வரும்போது இந்த பிள்ளைங்களை, வயசு பிள்ளைங்களா இருந்துச்சுங்களா, பிள்ளைங்களை கடத்தி கொண்டு போய் மிஸ்யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்களை கடத்தி கொண்டு போக வரும்போது என்ன பண்ணுச்சுங்களா, இந்த மூணு பிள்ளைங்களும் வீட்டுல போயிட்டு தாப்பால் போட்டுட்டு, நம்ம கடத்தி கொண்டு போய் கொள்ளையர்கள்னால சீரழிக்கப்பட்டோம்னா நம்ம வம்சத்துக்கே அது கெட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு வயசு பிள்ளைங்க தீ வச்சு கொளுத்திக்கிச்சுங்களாம்.
ஆமா ஆமா.
இருளாயி, அதாவது இருளாயி papathi ரெண்டு பேர் ஒண்ணுதான், ஆஹ் சிகப்பி கருப்பாய்.
ஆ, இருளை இருளாயி papathi ரெண்டு ஒண்ணுதான். ஆ, இந்த சிகப்பி கருப்பாயி. ம்.
அது அந்த கருப்பை மட்டும் வந்து கொள்ளையர்கள் வராங்கன்னு உடனே சொந்தக்காரங்க வீட்டுக்கு அந்த பெரிய பொண்ணு அமுச்சிட்டு இருக்கு.
சரி.
அமுச்சிட்டு இதுங்க மூணு வந்து வீட்டுக்குள்ள பூட்டி இருந்துக்குங்க. அவங்க வீட்டை வந்து உடைக்க வரும்போது உடைக்கிற ஆல்மோஸ்ட் உடைக்கிற ஸ்டேஜ் வந்துட்டாங்களாம். வயசு பிள்ளைங்க சீரழிஞ்சிட்டோம், சீரழிஞ்சிட்டா அந்த குளத்துக்கே ஒரு கெட்ட பேர் வரும் இல்லம்மா, அந்த வம்சத்துக்கே கெட்ட பேர் வரும்னு அவ்வளோ தைரியமா தீ வச்சு கொளுத்திக்கிறாங்களாம் அந்த பிள்ளைங்க.
கெட்ட பேர். ஆமா.
அது கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அப்பா அம்மா வந்து பார்த்து அந்த பையனும் சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து அக்கா தெரியும் என்ன என்னன்னு தெரியல கொண்டு வந்து இங்க விட்டுட்டா அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல வந்து பார்த்தா அப்படியே வீடே தீப்பற்றி எரியுதான். அப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாம் இந்த குளத்தினோட ஒரு மரியாதையும் மானத்தையும் காக்க வந்த பிள்ளைங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனி சன்னதி இருக்கு அதே ஊர்ல.
ம் ம்
அதே மாதிரி அங்கிருந்து கொஞ்சம் தொலைவுல வந்து பாத்தீங்கன்னா கருப்புக்கு தனி சன்னதி இருக்கு.
ம் ம்.
இது ஒரு கதமா. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய குலத்துக்கு அவங்க வந்து குலதெய்வமாவும் காவல் தெய்வமாவும் இருக்காங்க அந்த கருப்பு.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
இது வந்து அந்த அஹ், ராமநாதபுரம் கோயிலினோட கதை. அதை வந்து அந்த இருளாயி பாப்பாத்தினோட கதை.
ம் ம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில், புதுக்கோட்டையை அடுத்து ஈஸ்வரன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வம் ரெண்டு ஃபேமிலியை சொல்றாங்க.
ஈஸ்வரன் கோயில். ஆ.
அதாவது ஒரு உயர்ந்த குல பெண்ணு, இன்னொன்னு தாழ்ந்த குலப்பெண். இதுவும் செவி வழி செய்தி தான். அந்த உயர்ந்த குல பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயர் வீட்டுல அந்த பொண்ணு பிறக்குது. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா papathi.
ஆஹா.
அந்த பொண்ணு பேரு பாப்பாத்தியா.
மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய இடங்கள்ல ஐயர் வீட்டு பொண்ணு பாப்பாத்தின்னு தான் சொல்லுவாங்க.
ஆஹ் பாப்பாத்தின்னு சொல்ற வழக்கமும் உண்டு.
ஆ.
அந்த குழந்தை பேரே பாப்பாத்தியா, வயசு பொண்ணு. அவங்க அப்பா வந்து சிவன் கோயில்ல கைங்கரியம் செஞ்சு ஐயரா இருந்திருக்காரு.
சரி சரி. ம் ம்.
அதே ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு மேய்க்கிற ஒரு குளத்துல வந்து இருளாயி அப்படின்ற ஒரு பொண்ணு, இருளாயி கருப்பாயி அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு.
இருளாயி. ஆ.
அது ரெண்டு பேரையும் சொல்றாங்க. சோ அந்த கருப்பாயின்ற பொண்ணு பிறந்திருக்கு. அதுக்கு ரெண்டு பேர் சொல்றாங்க.
ம் ம்.
அங்க வந்து இருளாயின்றத papathi சொல்றாங்க, இங்க வந்து இப்படி சொல்றாங்க.
சரி.
எல்லாமே செவிக்கு செவி வழி செய்தி தான், ஓகேங்களா?
ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பொண்ணும், இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பானோட கோயிலுக்கு போக வர, இந்த பொண்ணு, இந்த தாழ்ந்த குலத்து பொண்ணு வந்து அந்த கோயில் எதிர்க்க ஆடு மேய்க்குமா.
ஆ.
தொடர்ந்து பார்க்க இதுங்க ரெண்டுத்துக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கு.
ஆ.
பழக்கம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, அந்த பொண்ணு இந்த ரெண்டு பேரும் விளையாடிட்டு அப்படின்னு அந்த பொண்ணு கொண்டு வர சாப்பாடு இந்த பொண்ணு சாப்பிடுறது, இந்த பொண்ணு கொண்டு வர சாப்பாடு அந்த பொண்ணு சாப்பிடுறது, இப்படியா காலம் ஓடி இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிருக்கு, இவங்களோட ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் ரொம்ப அந்யோன்யமாயி ரெண்டு பேரும் எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரையும் ஒருத்தனையே கல்யாணம் பண்ணிக்கின்னு ஃப்ரெண்ட்ஸாவே வாழலாம் அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு பிள்ளைங்களும் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஓ. ஆ.
ஒரு நாள் என்னாச்சு, இதுங்க விளையாடிட்டே இருக்கும்போது அந்த தாழ்ந்த குல பெண் வந்து கேட்டிருக்கு, அதாவது அந்த கருப்பாயி இருளாயி கேட்டிருக்கு, நான் வந்து கோயிலுக்குள்ள ஈசனை பார்க்கணும், ஏன்னா கோயிலுக்குள்ள அனுமதி இல்லை இல்லம்மா, அதனால கேட்டிருக்கு.
அனுமதிக்க மாட்டாங்க.
இந்த பிள்ளை சின்ன பிள்ளை தானே, வயசு பிள்ளைங்க கூட்டின்னு போய் கோயில்ல காமிச்சிட்டு இருக்கு.
சரி.
அதை பார்த்திருந்த ஊர் மக்கள் இந்த மாதிரி தாழ்ந்த குல பெண் வந்து கோயிலுக்குள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள வந்துருச்சு, தீட்டாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வீ ஊர்ல வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து மாதிரி வச்சு இந்த பொண்ணு வந்து papathi யை வந்து வீட்டுக்குள்ளே அடக்கி வச்சுட்டாங்க, இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே அடக்கி வச்சுட்டாங்க.
வந்துடுச்சு. ம். ம்.
ஒரு ஸ்டேஜ்ல என்னாச்சு, இந்த இது நடந்து கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கர பஞ்சம் அங்க ஊர்ல வந்து பயங்கர பஞ்சம், தண்ணியே இல்லையா, மழை இல்லையா.
ஊர்ல. சரி.
அப்ப என்னாச்சு, தண்ணியே இல்லை மழையே இல்லை, எங்க போய் பொழைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பிளான் பண்ணும்போது மதுரைக்கு போனா பொழைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன்னா அங்க விவசாயம் நல்லா செழிச்சிருக்கு, மழை இருக்கு, என்னால போனா பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த கருப்பாயி பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, இவங்க தாழ்ந்த குலம், இவங்க மாடு கட்டி இவங்க ஃபர்ஸ்ட் கிளம்பி இருக்காங்க. இவங்க அதாவது இந்த முதல்ல தாழ்த்த குலப்பட்ட மக்கள் எல்லாம் கிளம்பி இருக்காங்க, அதுக்கப்புறம் உயர்ந்த குல மக்கள் வந்து போலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காங்க. இந்த பொண்ணு போறதை தெரிஞ்சு papathi என்ன பண்ணியிருக்கு, வீட்டை விட்டு நைட்டு கிளம்பிட்டு இருக்கு.
ஆ.
நைட்டு இவங்க வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு நடு ஜாமத்துல மாடுகளும் அசைஞ்சு தூங்குதான் காட்டு வழி பாதையில இவங்க படுத்துட்டு இருக்காங்க.
ஆ.
இந்த கருப்பாய் வீட்டுல எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, எப்படியாவது நம்ம ஃப்ரெண்டை போய் பிடிச்சிடணும், நடுராத்திரி கிளம்பிட்டு இருக்கு. கிளம்பிட்டு ஒரு ஸ்டேஜ் போன உடனே எதிர்க்கு ஒரு உருவம் வருதான்.
ஆ.
யாரா அந்த உருவம் அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு, அந்த தாழ்த்தப்பட்ட குல பொண்ணு கருப்பாயி, இரு இருளாயி கருப்பாயி, அந்த பொண்ணு எதிர்க்க வருது.
இல் இருளாயி. ஆ, கருப்பாய் வராங்க. ஆ.
எதிர்க்க வந்த உடனே இதுங்க ரெண்டும் அந்த பொண்ணுக்கு தூரத்துல ஒரு பொண்ணு தெரியுது, யாருன்னு பார்த்தா papathi.
papathi.
சோ ரெண்டும் கட்டி பிடிச்சிட்டு இருக்குங்க. ரெண்டு பேரும் சொல்லுதுங்க, ஐயோ நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டா திருப்பி இணையவே மாட்டோம். ஏன்னா இப்பத்திய மாதிரி கடிதாசி கிடையாது, போன் கிடையாது, எதுவும் கிடையாது இல்லையா, இணையவே மாட்டோம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே வந்து வாழணும், ஒருத்தனே கல்யாணம் பண்ணி வாழணும்னு ஆசைப்பட்டோம். இந்த வந்து ஜாதி நம்மள வாழ விடாது, ஒண்ணு பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே செத்துடலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா இவங்க பாப்பாத்தியை தேடுறாங்க, இவங்க இந்த கருப்பாயை தேடுறாங்க, ரெண்டுமே கிடைக்கல. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தேடும் போது பாத்தீங்கன்னா ஒரு காட்டுல பாழடைஞ்ச கிணத்துல இந்த ரெண்டு பிள்ளைங்களோட உடம்பும் வந்து மேல மிதக்குது.
மிதஞ்சிட்டு இருக்கு.
ரெண்டு பேரும் ஒன்னா கையை பிடிச்சினே இறந்துட்டாங்களாம்.
குதிச்சுட்டாங்க.
ஆமா, அந்த ஸ்டேஜ்ல மக்கள் என்ன பண்ணாங்க, நம்மளுக்குள்ள பிரிவினைகள் வேண்டாம், ஜாதி மதம் வேண்டாம், நம்ம எல்லாம் ஒத்துமையா இருப்போம், நம்மளோட தெய்வமாவே குல தெய்வமாவே இவளுங்க ரெண்டு பேரையும் வழிபடலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஈஸ்வரன் கோயில்ல திருச்சி பக்கத்துல புதுக்கோட்டை அந்த இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் வந்து குலதெய்வமா வழிபடுறாங்க.
ஓகே. ஆ.
நாடார் சமூகத்துல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா papathi amman குலதெய்வம்.
ம் ம் ம்.
சோ அந்த மாதிரி வழிபடுறதும் உண்டு. சோ இந்த ரெண்டு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா papathi amman இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி இருக்குமா.
ம் ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் பாத்தீங்கன்னா ஆண்டியப்பனூர்னு ஒரு ஊர் இருக்குமா.
ம். சரி.
அந்த ஆண்டியப்பனூர்ல வந்து பாத்தீங்கன்னா papathi amman கோயில்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அந்த பாப்பாத்தி அம்மனுக்கு ஒரு வரலாறு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த அம்பிகை வந்து ஒரு குழந்தையாம்.
ஓகே. ம்.
அதாவது அந்த அம்மன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லேடி வந்து பிரசவ வலியில துடிச்சு இறந்துட்டு இருக்கா. அந்த குழந்தை தான் அந்த அம்பிகையா வந்திருக்கு, அந்த பாப்பாத்தி அம்மனா வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க.
பாப்பாத்தி அம்மனா வந்திருக்கு. ஆ.
அதே மாதிரி அந்த பனிக்குடம் வெடிச்சிச்சு பாத்தீங்களா, பனிக்குடம் வெடிச்சுதானே குழந்தை வரும்.
குழந்தை வரும்.
அந்த பனிக்குடம் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க குளம் அப்படின்னு இருக்காங்க. அது வெறும் அஞ்சடி இருக்க குளம் தான்மா, அதுல ஒரு அதிசயமும் இருக்கு, கோயில் குளம் அப்படின்றாங்க.
அப்படியா? ஓகே.
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கடியில தான் இருப்பா அந்த papathi amman.
ஆ.
அந்த மரம் தான் வந்து பாத்தீங்கன்னா தொப்புள் கொடி தான் மரமாயிருக்கா அப்படின்னு ஊர் மக்கள் வாய் வழி செய்தி.
ஆ ஆ.
ஓகேங்களா. அந்த குளம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சடி குளம் தான். அந்த குளத்துல என்ன பண்றாங்க மக்கள்னா, வாழைப்பழம் இருக்குல்லம்மா, மூணு துண்டா பிரிச்சுப்பாங்க.
ம். ம்.
பிரிச்சுட்டு இப்போ உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குன்னு வச்சுக்கோமா, அந்த வாழைப்பழம் துண்டை போட்டு உடனே அந்த தண்ணியில இருந்து அது மேல வரும். வாழைப்பழம் போட்டா மேல மிதக்கும், உடனே உடனே அது நடந்துரும் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ரொம்ப நேரம் கழிச்சு மேல வரும்னா நடக்கும், ரொம்ப லேட்டா வரும், லேட்டா நடக்கும்னு அர்த்தம். உள்ள முழுகிடுச்சுன்னா நடக்கவே நடக்காதுன்னு அர்த்தம்.
நடக்காது.
இந்த மாதிரி ஒரு கஸ்டம்ஸும் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து உத்தரவு வாங்குறாங்க.
ம்.
அந்த அந்த பாப்பாத்தி அம்மனுக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை முயற்சி பண்ணியிருக்காங்க, கோயில் கட்டவே முடியல.
ஆ.
அந்த அவளுக்கு வந்து கோயில் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த தொப்புள் கொடியில இருந்து வர மரத்துக்கீழே தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இன்னமும் அப்படிதான் பர்சிஸ்ட் ஆகுறா.
ம். சோ திருப்பத்தூர்ல.
அதே மாதிரி திருப்பத்தூர்ல ஓகேங்களா, ஆண்டியப்பனூர் அப்படின்ற ஒரு ஊர்ல. அதே மாதிரிமா அந்த ஊர்ல வந்து இப்ப ஆடு மாடு எல்லாம் கண்ணு போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமா பசு ஆஹ் கன்று போட்டுச்சுன்னா அந்த மொத பாலை கொண்டு வந்து அந்த குளத்துல தான் ஊத்துறாங்க.
ஆ ஆமா.
அந்த குளத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறிதளவும் டாக்ஸிசிட்டி கிடையாது, பொல்யூஷன் கிடையாது.
சரி, ஓகே.
இவ்வளவும் நடக்குது.
மொ- ஆடு போட்ட அந்த ஃபர்ஸ்ட் சீம்பாலுன்னு சொல்லுவோம்.
சீம்பால் அதை கொண்டு வந்து பசும்பாலையும் கொண்டு வந்து அதுலதான் ஊத்துறாங்க.
சீம்பாலை கொண்டு வந்து அதுல ஊத்துறாங்க, கிணத்துல அது ஊத்துறாங்க.
ஆனா அந்த குளத்துல வந்து கலர் மாறுறதுல எதுவுமே மாறுறது, எவ்வளவு பேர் வாழைப்பழம் போடுவாங்க, அந்த குளம் வந்து இதுவாயிடுது இல்லம்மா, பொல்யூஷன் ஆயிடும்ல, அந்த மாதிரி எதுவுமே ஆவறது இல்ல.
எதுவுமே மாறாது. ம். சோ ஏதாவது ஒரு பூ போட்டாவோ இது போட்டாவோ அது சேர்ந்து சேர்ந்து ஒரு மாதிரி பாசம் புடிச்ச மாதிரி ஆயிரும்.
ஆஹ் வந்துரும்ல. அங்க அங்க போறவங்க எல்லாம் வாழைப்பழம், எல்லாரும் வாழைப்பழம் எடுத்துன்னு தான் போவாங்க, வாழைப்பழம் போட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா. ஆ.
ஆனா அந்த குளம் வந்து எதுவுமே ஆகல. அஞ்சடி தான் அந்த குளம். அந்த குளத்துல வந்து தண்ணி வந்து வத்துறதே இல்லம்மா, இது வரைக்கும் வத்துறதே இல்லை. எப்பயோ ஒரு முறை வத்திருக்கான். அந்த மாதிரி வத்தும் போது ஒரே முறை தான் வத்திருக்கான். அப்போ ஊருக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி, அதுவும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதுவும் செவி வழி செய்தி. இந்த மாதிரி papathi amman எங்க இருந்தாலுமா அவளுக்குன்னு ஒரு தனி விசேஷமா சொல்லப்படுறதுதான். ஏன்னா அவளை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அம்பிகையினோட ஸ்வரூபம் அப்படின்னு சொல்றாங்க பாப்பாத்தி அம்மனையும்.
ஆமா. ஆமா.
ஒவ்வொரு குளத்துலயும் வந்து ஒவ்வொரு தெய்வத்தாங்களை வ- வழிபடுறது இருக்குல்லம்மா. இப்ப வந்து குடு குடு பாருங்களேன், ஜக்கம்மா அப்படின்னு வழிபடுவாங்க பாத்தீங்களா, அது ஒரு கன்னி பொண்ணு, கன்னி தெய்வம்.
ஜக்கம்மா. ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி இந்த வந்து நாடார் சமூகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாப்பாத்தி அம்மனை அம்பிகையினோட சொரூபமாவே வழிபடுறாங்க.
ஓகே.
குலதெய்வமா நிறைய பேர் பாவிச்சிருக்காங்கம்மா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குலத்தை இன்னைக்கு வரைக்கும் காப்பாத்துறாங்க.
ஆ, ஓகே, ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் அந்த குளத்துல பிறந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த தாயார் வந்து காப்பாத்திட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
அதாவது கருப்பாயி, இருளாயி, papathi. இந்த கருப்பாயி இருளாயும் ஒரே தான் சொல்றாங்க, ஓகேங்களா. papathi இன்னைக்கு வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஹிஸ்டரி சொல்லுதுமா.
ஸோ பாப்பாத்தி அம்மனோட வரலாறுல இவ்வளோ பேர் வராங்க.
இவ்வளவு பேர் வராங்க.
ஸோ ஒரு ரெண்டு பெண்களோட ஒரு நட்புக்கான ஒரு ஒரு கதையா. ஸோ நம்ம ஒரு சின்ன வயசுல நம்ம கூட அப்படிதான் பேசுவோம், ஏய் நம்ம ஒரே ஆளை கல்யாணம் பண்ணி ஒரே வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு.
ஒரு கதைன்னு தான் சொல்லல. ஆஹ் ஆஹா
ஒரு ஏஜ்ல எல்லா குழந்தைகளும் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே பேசுற ஒரு விஷயம் தான்.
ம் ம்
ஸோ அது உண்மைக்குமே நடந்து அவங்க கடவுளா நிறைய இடங்கள்ல இருக்காங்க அப்படிங்கிற வரலாற.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. இப்ப அந்த கம்யூனிட்டி பர்சன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்க வீட்டுல எது நல்லதுனாலும் பொங்கல் வைக்கிறது. இப்ப நம்ம அம்பிகைக்கு குலதெய்வத்துக்கு நம்ம என்னென்ன வழிபாடுலாம் செய்யறோமோ, ஏதாவது ஒரு நல்லதுன்னா பொங்கல் வைப்போம், வழிபாடு பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தான் மீதி செய்வோம்.
ஆமா.
அந்த மாதிரி அந்த குளத்துல வந்து பாத்தீங்கன்னா பாப்பாத்தி அம்மனுக்கும் இந்த கருப்பாயிக்கும் வழிபட்டுட்டு தான் அந்த வேலையை செய்யறாங்க, அடுத்த வேலையை செய்யறாங்க.
ஆமா. ஓகே, ஓகே. ஸோ இந்த மாதிரியான வரலாறு தெரியாதவங்க இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் பாப்பாத்தி அம்மன்னா யாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க. வரலாறு முழுக்க முழுக்க தெளிவா இருப்பாங்க. இன்னும் யாரை பத்தி கேட்குறாங்களோ அவங்கள பத்தி நம்ம தெளிவா சொல்லிட்டே இருக்கலாம்.
சொல்லலாம்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.